வணக்கம் வெண்டாஸ் அண்ட் டிரைவர்ஸ். நம்மளுடைய வெண்டார் ஆப்பில் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ இந்த மெனு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அந்த மெனு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே உங்களோட பேர் இருக்கும். ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் ஆகிடும். எங்கன்னா மெனு ஆப்ஷனில் உங்களோட பேரை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ப்ரொஃபைல் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த ப்ரொஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து கீழே ஆட் பட்டன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய account number, I F S C code, account holder name இது கேட்டிருக்கோம். இதை ப்ராப்பராக ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய செக்லீஃப் ஃபோட்டோ இல்லைன்னா பாஸ்புக்கோட இமேஜ், இதில் ரெண்டில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே அப்லோட் ஃபைல் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் ஃபோட்டோவும் எடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து கேலரியிலேருந்தும் ச சூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? டைரெக்டாக லைவ் ஃபோட்டோவும் எடுக்கலாம், இல்லை வந்து நீங்கள் கேலரி மூலிமா ஆல்ரெடி இருக்கிற உங்களோட ப்ரோ இதில் கேலரியில் என்ன ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவையும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதை இது பண்ணிங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி போட்டு சக்ஸஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அக்கௌண்ட் வந்து ஆட் ஆகிடும். Thank you.